கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக நடிகர் வில்லன் விச்சு விஸ்வநாதன் அவர்கள் அற்புதமாக ஒரு காணொலியில் பேசியிருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் சாரு என்னை அறிமுகப்படுத்துகிறாரு. அவர் மிகப்பெரிய ஒரு ஹீரோ. சந்தனக்காற்று என்ற திரைப்படத்தில் என்னை மணிவண்ணன் சார் தான் அறிமுகப்படுத்துகிறாரு. அப்போ கேரளா நிறைய விட்டுட்டு, சார் இவர் தான் வில்லனாக நடிக்கிறாரு சந்தனக்காற்று திரைப்படத்தில் அப்படின்னு சொன்ன உடனே கேப்டனும் ஓகே ஆல் the best பண்ணுங்கள் தைரியமாக அப்படின்னு சொன்னார். இன்னொரு விஷயம்னா, ஸ்விம்மிங் பூலில் ஃபைட் சீனு, அந்த ஷாட் நைட்டில் எடுக்கிறோம், பகல்லையும் கொஞ்சம் எடுக்கிறோம். அந்த டயத்தில் ஸ்விம்மிங் பூலில் போது தண்ணியில் விழணும். எனக்கு நீச்சல் தெரியாது. அப்போ டூப்பு போடவங்களுக்கும் தெரியாது. கேப்டன் வந்து பார்த்துட்டு என்ன பிரச்சனை அப்படின்னாரு. விச்சு நான் இருக்கிறேன், தைரியமாக நீ தண்ணியில் குதி, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சண்டையும் கற்றுக் கொடுத்தாரு. அந்த படத்தில் நிறைய சண்டைகள்லாம் இருக்கும். அந்த சண்டை காட்சியெல்லாம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களே மாஸ்டர் இல்லாமல் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. சூப்பராக இருந்திருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் ஒவ்வொரு பயிற்சினையும் பார்த்தீங்கன்னா அடித்தட்டிலேருந்து எனக்கு கற்றுக் கொடுத்தது. என்னை திரைத்துறையில் அறிமுகம் செய்தது யார் என்றால் கேப்டன் விஜயகாந்த் தான் என்று நான் சொல்லுவேன். ஆனால் சந்தன காற்று மூலமாக தான் நான் இவ்வளோ பெரிய பிரபலமானேன். அந்த ஈட்டி எறிந்த சீனு போஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி பயங்கரமாக இருக்கும். அந்தந்த ஒவ்வொரு போஸ்ட்லேயும் நான் இருக்கும்போது எனக்கு மிகப்பெரிய ஒரு இதாக இருந்தது. அவர் மிகப்பெரிய ஒரு ஹீரோ. எந்த ஒரு ஹீரோவும் இப்போ இருக்கிற உச்சத்தில் இருக்கவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. எனக்கு அப்படி ஒரு நல்வழியாக காமிச்சவர் தான் கேப்டன் விஜயகாந்த் சார் என்று மிக அற்புதமாக விச்சு விஸ்வநாதன் வில்லன் அவர்கள் கேப்டனை பற்றி கூறுகிறார்கள். சில.